ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிதுன ராசி மெய்யன்பர்களுக்கு எப்படி இருக்கு? மிதுன ராசி மெய்யன்பர்களே, Arputham Anantham channel வழியாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பற்றி இப்போ நான் சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் மனச்சலனம் இல்லாமல் பார்த்துங்க. மனசு வியாகுலம் இருக்குது, ஏமாற்றங்கள் மிகக்கூடிய ஆண்டாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட இருந்தே குழி பறிக்கக்கூடியவங்க பக்கத்திலே இருப்பாங்க. உங்கள் தொழிலில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் வர வேண்டிய நேரம், நம்பி ஏமாற வேண்டிய காலம் இது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் மாற்றம் ஏற்படும். உங்களுடைய மனசு வந்து என்னென்னா தப்பு தப்பாக சிந்திக்கும். அதனால் உங்களுடைய சுய சிந்தனையை கொஞ்சம் விட்டுட்டு அனுபவப்பட்டவங்களோட கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு குடும்பத்தில் உள்ளவங்களுடைய பேச்சை கொஞ்சம் கேட்டு நடக்கணும். முக்கியமாக வந்து மிதுனராசி என்பது உங்கள் மனைவியின் பேச்சை கேட்கணும். மனைவியாக இருந்தாங்கன்னா கணவனின் பேச்சை கேட்கணும். இது அவசியம். இந்த ஆண்டு வந்து ஏமாற்றத்துக்கு உண்டான ஆண்டாக உங்களுக்கு இருக்குது. இதை தவிர்க்கிறதுக்கு அது வெளிநாடுக்கெல்லாம் நீங்கள் பயணிக்கிறது, வெளிநாடு போகிறேன்னு சொல்கிறது, அந்த மாதிரி நேரங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ரெண்டாவது வந்து ஊர் விட்டு ஊர் போகிறது, இடம் விட்டு இடம் மாற்றுறது, இப்படியெல்லாம் உங்களுக்கு வரும். அதெல்லாம் பெருசாக ஏதோ சாதிக்க போகிறோம். நீங்கள் இந்த ஆண்டு நீங்கள் எந்த திட்டத்தை போட்டாலும் அந்த திட்டம் வந்து ரொம்ப க அதில் அதில் சில ஏதோ அழுங்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஆண்டு உங்களுடைய கிரக ஓட்டங்கள் சொல்லுது. அதை கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான ஆண்டுன்னு சொல்ல முடியலை. அப்போ இந்த மாதிரி தன்மைகளிலிருந்து விடுபடுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, திங்களூர்னு ஒரு இடம் இருக்குது. ஏன்னா பொருளாதார ரீதியாக உங்களுக்கு வந்து நிறைய நஷ்டங்கள் வர வேண்டிய ஆண்டாக இருக்குது. அதுக்கு அதுலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு அவங்கவுங்க பெற்ற தாயை பெற்ற தாயை வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு அவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் ஆசீர்வாதம், பெற்ற தாயுடைய ஆசீர்வாதத்தை வாங்கணும். பெற்ற தாய் கையால் வாங்கி சாப்பிடணும். திங்கக்கிழமை அன்னைக்கே உட்காந்து அம்மா பிணைஞ்சு விடுன்னு சொல்லி பெரிய ஆளோ சின்ன ஆளோ வாங்கி சாப்பிடணும். இதெல்லாம் பரிகாரம் பார்த்துங்க. அதே போல் இன்னொரு விஷயமும் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, திங்களூர் தஞ்சை டு கும்பகோணம் போகிற வழி திங்களூர் சந்திரனுடைய கோயில், சந்திரன் கோயில் திங்களூருக்கு நீங்கள் போகணும். திங்கட்கிழமை அன்னைக்கு போங்க. போய் அங்கே சந்திரனுக்கு அபிஷேக ஆராதனைகள் பண்ணி ஒரு முல்லைப்பூ மாலை ஒன்று சாத்தி சாமியை கும்பிட்டுட்டு முடிஞ்சால் ஒரு சேலை ஒன்று வாங்கி அங்கே யாருக்காவது அங்கே இருக்கக்கூடிய குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு தானமாக கொடுத்துருங்க அந்த கோயிலில். ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா கோயிலுக்கே கூட அம்மனுக்கு துணி வாங்கி சாத்துங்க. வெண்ணிற துணி வாங்கி வெள்ளை, அதாவது வெள்ளை பார்டர் இந்த மாதிரி ஏதாவது, இல்லை வெள்ளை சேலை, வெள்ளை சேலையில் பார்டர் இருக்கணும், பூ பூ போட்ட பார்டர் ஏதாவது ஒரு அந்த மாதிரி. ஆனால் வெள்ளை நிறம் வந்து அதிகமாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து அம்மனுக்கு வாங்கி கொடுங்க. அங்கே அங்கே உள்ள அம்மனுக்கு. அதே மாதிரி சந்திர பகவானுக்கு வேஷ்டி துண்டு வாங்கி நீங்கள் தா தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் நல்லது நடக்கும். அங்கே வந்து பெண்களுக்கு, தாயார்களுக்கு சேலை வாங்கி கொடுத்தா பெரிய புண்ணியம். திங்கட்கிழமையில ராசி என்பவர்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு வழி. அந்த ஆண்டு இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். அப்படி அங்கே போக முடியல, திங்களூர் போக முடியாதவங்க தங்களுடைய ஊர்லேயே இருக்கக்கூடிய நவக்கிரகங்களில் சந்திர பகவானுக்கு திங்கட்கிழமை தோறும் ஒரு பூஜையை பண்ணி ஒரு வெண்பொங்கல் வச்சு வழிபட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இது ரொம்ப நல்லது. ஒரு ஒரு சக்கரை பொங்கல் கூட வைக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா சந்திரனை பொறுத்த வரைக்கும் அரிசி தான் சந்திரன். அரிசி சாப்பாடு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். திங்கக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க அதை. ஆமாம், இதை மாதிரி நீங்கள் பண்ணி உங்களை இந்த ஆண்டு இது பண்ணிங்க. பொதுவாக இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஒரு சோதனையான ஆண்டாக இல்லாமல் இருக்க எல்லாம் வல்ல திங்களூர் சந்திர பகவானை வழிபட்டு, அதே மாதிரி பௌர்ணமியில் சந்திர நமஸ்காரம், சந்திரனை வழிபட்டு இந்திர வாழ்க்கை வாழ்ந்து இப்போ இருக்கக்கூடிய நவகிரக தோஷத்திலிருந்து விடுபட்டு நீங்கள் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானையும் நம்முடைய ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமானையும் மகா பெரியவரையும் வணங்கி நீங்கள் வந்து இந்த ஆண்டு முழுக்க நாங்கள் சொன்ன Arputham Anantham சேனல் வாயிலாக நாங்கள் சொன்ன ஆலயத்துக்கு சென்று உங்களை நீங்கள் சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். Arputham Anantham.